நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். விளக்கம்: நடுவு நிலைமை உடையவர், நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கும் பாஜகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் பேட்டி. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் மக்களிடம் வாங்கும் சக்தி அதிகரிக்கக்கூடும். அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேச்சு. ஆசிரியர்களை அரசு கொத்தடிமைகளாக பயன்படுத்துகிறது. தமிழக அரசு மீது அதிமுக முன்னாள் அமைச்சர் விமர்சனம்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு எதிராக இலைமறைவு காய்மறைவு வேலைகளை செய்யும் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது தலைமைக்கு புகார் தெரிவித்துள்ளதாகவும் அவர்களுடன் bjpயினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும் bjp தலைவர் ராமலிங்கம் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக தேசிய செய்தி தொடர்பாளர் கேசவன் மற்றும் bjp மாநில தலைவர் ராமலிங்கம் ஆகியோர் bjp அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
அப்போது பேசிய bjp தலைவர் ராமலிங்கம், பாஜக ஒருபோதும் இரண்டாம் தாரம் அரசியல் செய்ய விரும்பாது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன் மற்றும் சிவசங்கரன் ஆகியோர் ஆதரவாக இருந்தார்கள். தற்போது அவர்கள் அரசுக்கு எதிராக செயல்படுவதால் அவர்களை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைப்பது இல்லை, அவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று குறிப்பிட்டார். மேலும் எம்எல்ஏக்கள் சிவசங்கரன் மற்றும் அங்காளனுடன் பாஜகவினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது, அப்படி வைத்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். அமைச்சர் ஜான்குமார் செயல்பாடுகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ராமலிங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு எதிராக இலைமறைவு காய்மறைவாக சில வேலைகள் நடக்கிறது என்பதை தலைமைக்கு தெரிவித்து இருக்கிறோம். சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்ற வணிகர்கள் மாநாட்டில் இவர்கள் கலந்து கொண்டது குறித்து தெரிவித்து உள்ளதாக ராமலிங்கம் பதிலளித்தார். சார்லஸ் மார்டினை வருங்கால முதல்வர் என்று அழைக்கிறார்கள், அப்படியென்றால் இவர்கள் எந்த அளவிற்கு ஊறிப்போய் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்ட ராமலிங்கம், நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருகிறார்கள், அவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாநிலம் மீண்டும் வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்கு முன்னதாக பேசிய bjp தேசிய செய்தி தொடர்பாளர் கேசவன், அடுத்த தலைமுறை GST September 22ஆம் தேதி அமலுக்கு வந்துள்ளது. GST குறைத்து தீபாவளி பரிசு கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்து இருந்த நிலையில் நவராத்திரி பரிசாக கொடுக்கப்பட்டுள்ளது. congress ஆட்சியில் இருந்தபோது பொருளாதாரம் வளர்ந்த நிலையில் இருந்தது இல்லை. தற்போது உலகிலேயே வேகமாக வளர்ந்து பொருளாதாரத்தில் 4வது நாடாக இருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். இப்பொழுது அமல்படுத்தப்பட்டுள்ள GST சீர்திருத்தம் என்பது நாட்டை பொருளாதாரத்தில் 3வது இடத்திற்கு எடுத்து செல்லும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இன்று அனைத்து விதமான பொருள்களின் விலை குறைந்து உள்ளது. இதனால் GST சீர்திருத்தம் என்பது மிகப்பெரிய புரட்சி என்று குறிப்பிட்டார். புதுச்சேரியில் திமுக congress கூட்டம் என்பது வைரஸ் கூட்டணி, இதை ஒழிப்பதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேலை என்றும் கேசவன் தெரிவித்தார். நாட்டின் 2.0 GST சீர்திருத்தத்தால் மக்களிடம் வாங்கும் சக்தி கூடும் என்று புதுவை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறினார். புதுவை அரசின் வணிக வரித்துறை சார்பில் அடுத்த தலைமுறைக்கான சேவை வழங்கும் GST சீர்திருத்தம் என்னும் தலைப்பில் வர்த்தக மற்றும் தொழில் கூட்டமைப்பு மற்றும் GST தொழில் வல்லுநர் உடனான கலந்துரையாடல் கூட்டம் தனியார் உணவு விடுதியில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்து அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேசியதாவது: உலக நாடுகளில் வரி விதிப்பில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. நம் நாட்டில் GST வரி வருவாய் கடந்த 4 ஆண்டுகளில் ரூபாய் 14 லட்சம் கோடியிலிருந்து 2 மடங்காக உயர்ந்து ரூபாய் 22 லட்சம் கோடியாக அதிகரித்தது. இருப்பினும் மக்களின் மீது கூடுதல் சுமை விதிக்க வேண்டாம் என்று கருதி நம் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி தீபாவளி பரிசாக GST 2.0 சீர்திருத்தத்தை கொண்டு வந்துள்ளார். சாதாரண மக்கள் பயன்படுத்தும் எல்லா பொருள்களுக்கும் GSTயில் வரி குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்சூரன்ஸ் துறையிலும் முற்றிலுமாக வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
இந்த GST சீர்திருத்த நடவடிக்கையால் மக்களிடம் சேமிப்பு அதிகரிக்கும். அதனால் அவர்களிடம் வாங்கும் சக்தி அதிகரிக்கும். இதனால் வியாபாரமும் அதிகரிக்கும். GST வரி குறைப்பால் புதுவைக்கு ரூபாய் 190 முதல் ரூபாய் 200 கோடி இழப்பு ஏற்படும். இருப்பினும் வியாபாரம் அதிகரித்தால் வருவாய் அதிகமாக கிடைக்கும் என்றார் அமைச்சர் லட்சுமி நாராயணன். தலைமை செயலர் சரத் சௌகான் பேசுகையில், GST சீர்திருத்தம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. நம் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி கூறியதைப் போன்று இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருள்களையே வாங்குவோம் என்றார். சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், மாநில வரிக்கான ஆணையர் மற்றும் செயலர் யாசின் எம் சௌத்ரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டிவனம் ஆசிரியர்களை கொத்தடிமையாகவும் கல்வித்துறையை ஏவல் துறையாகவும் அரசியல் பணிக்காக ஆசிரியர்களை திமுக stalin அரசு பயன்படுத்துவதாக அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் திண்டிவனம் அருகே உள்ள ஓமந்தூரில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் ஸ்ரீராம் அறக்கட்டளை சார்பில் பிரதமர் மோடியின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு 1008 பசுக்களை கொண்டு பூஜை மற்றும் 75 ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக பசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த CV Shanmugam, பிரதமர் மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோபூஜை நடத்தப்படுகிறது. மிக சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தப்படுவதாகவும் யாராலும் இதை சாதாரணமாக செய்ய முடியாது. தமிழக மக்கள் சார்பாக இந்தியாவை வல்லரசு நாடாக உருவாக்க நலமோடு வாழ அதிமுக சார்பிலும் வாழ்த்துவதாகவும் வரி சலுகைகளை மிகப்பெரிய பரிசாகவும் தீபாவளி பரிசாகவும் மக்களுக்கு கொடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழகம் கல்வியில் சிறந்து விளங்குகிறது என சொல்லிக்கொள்ள எந்த தார்மீக உரிமையும் stalin உக்கு இல்லை எனவும் கல்வித்துறை முற்றிலும் சீரழிந்துள்ளது. 4.5 ஆண்டுகளில் கல்வித்துறை மிக மோசம் அடைந்துள்ளது. எவ்வித அடிப்படை வசதிகள் கூட இல்லை. கல்வியில் சிறந்த மாநிலம் என மத்திய அரசு சொல்ல வேண்டும். இல்லை என்றால் பெற்றோர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் சொல்ல வேண்டும். ஆனால் stalin தனக்குத்தானே பாராட்டு விழா எடுத்துக் கொள்வதாக CV Shanmugam தெரிவித்தார். பள்ளி கல்வித்துறையில் அதிமுக ஆட்சியில் 37,636 பள்ளிகள் இருந்தன. ஆனால் இந்த ஆட்சியில் 37,554 பள்ளிகள் தான் உள்ளதாகவும் 89 பள்ளிகள் குறைந்துள்ளதாகவும் 207 பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சியில் 53 லட்சமாக இருந்த மாணவர்களின் எண்ணிக்கை திமுக ஆட்சியில் 52,075 மாணவர்களாக குறைந்துள்ளதாகவும் அதற்கு பள்ளிகளில் போதிய கட்டிடம் இல்லை, இருக்கைகள் கூட இல்லை என்றார். இதனால் மாணவர்கள் தனியார் பள்ளியை நாடும் நிலை உள்ளதாகவும் கல்வி உரிமை சட்டம் கீழ் அரசு 25% மாணவர்கள் சேர்க்கை அதிமுக ஆட்சியில் சேர்க்கப்பட்டனர். சிறந்த மாநிலம் என சொல்லிக்கொள்ளும் திமுக ஆட்சியில் நிறுத்தியுள்ளதாகவும் கேட்டால் மத்திய அரசு பணம் தரவில்லை என நுண்டி சாக்கு காரணம் சொல்வதாக குற்றம் சாட்டினார்.
ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் மீது நல்ல நோக்கம் இருந்திருந்தால் மாநில அரசு நிதியில் கொடுத்திருக்கலாம். உங்களுடன் stalin நலன் காக்கும் stalin, இளையராஜாவிற்கு பாராட்டு விழா நடத்தும் அரசுக்கு ஏன் மனமில்லை எனவும், அப்பாவிற்கு பேனா வைக்கும் stalin உக்கு மாணவர்களுக்கு செய்ய ஏன் மனமில்லை என கூறினார். கல்வி சட்டத்தில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தது அதிமுக அரசு என்றும், ஆசிரியர்கள் பற்றாக்குறை ஆசிரியர்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுள்ளதாகவும், 45,000 ஆசிரியர்களை நியமித்தது அதிமுக அரசு, ஆனால் திமுக ஆட்சியில் கற்றல் திறன் குறைந்துள்ளதாகவும், ஆசிரியர்களுக்கு கற்றலை தவிர வேறு வேலைகளை திமுக அரசு கொடுப்பதாகவும், 47 மாதிரி பள்ளிக்கூடங்களில் உள்ள தொழிலாளர்களுக்கு ஊதியம் குறைவாக கொடுக்கப்படுவதாகவும், தொழிலாளர்கள் நலன் சட்டத்தை இந்த அரசு மீறுவதாகவும், ஆசிரியர்களை கொத்தடிமையாகவும் கல்வித்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். துணை வேந்தரை நியமிக்க துப்புள்ளாத முதல்வர் தன்னைத்தானே பாராட்டிக் கொள்வதாகவும், கௌரவ பகுதி நேர ஆசிரியர்களுக்கு துரோகம் செய்யும் அரசாக திமுக உள்ளதாகவும், ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து இதுவரை நடவடிக்கையும் இல்லை, அரசு ஊழியர்கள் போட்ட பிச்சையில்தான் stalin ஆட்சி நடக்கிறது என சுட்டிக்காட்டினார். நீட்டுத் தேர்வால் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், நாட்டில் என்ன நடக்கிறது என முதல்வருக்கு தெரியவில்லை. கல்வித்துறை ஆசிரியர் கத்தியால் வெட்டப்படுகிறார், மாணவர்களிடையே ஜாதி மோதல்கள் தலைவிரித்தாடுவதாகவும் தடுப்பதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. கல்வித்துறை தூங்கிக் கொண்டிருப்பதாகவும் அந்த துறை அமைச்சர் உதயநிதிக்கு சேவகம் செய்வதாக விமர்சித்தார்.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் உள்ள ஐயனார் கோவில் சாலையை மேம்படுத்தி புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வத்திடம் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் சட்டப்பேரவைத் தலைவர் விரைந்து நடவடிக்கை எடுத்து புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் மூலம் புதிய தார் சாலை அமைப்பதற்காக 48,66,000 ரூபாயை திட்ட மதிப்பீடு செய்து அதற்கான பணியாணை பெற்று பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கரன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் தலைவர் முருகேசன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், தக்ஷிணாமூர்த்தி, ராஜகுரு, தங்கரத்னம், தண்டபாணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அறம் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் சங்கத்தின் கௌரவ தலைவர் ரமேஷ் என்கின்ற செந்தில் கவுண்டர் அவர்களுக்கு அறம் ஊடகம் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் அறம் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் சங்கத்தில் கௌரவ தலைவராக பயணித்து வரும் ரமேஷ் என்கின்ற செந்தில் கவுண்டர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசியல் மற்றும் சமூக சேவகர் என்று பலரும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக அறம் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் கௌரவ தலைவர் ரமேஷ் என்கின்ற செந்தில் கவுண்டர் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து செவ்வாழைத்தார் வழங்கியும் மற்றும் நோட்டு புத்தகங்கள் எழுதுபொருள்கள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் மகேஸ்வரராஜ், மாநில தலைவர் கலைச்சுடர் பாரதி, மாநில அமைப்பாளர் மருது வடிவேல், மாநில செயலாளர் சதாசிவம், மாநில பொருளாளர் முருகன் என்ற சண்முகம், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் வேல் பிரபாகரன், ஆலோசனைக்குழு துணைத் தலைவர்கள் வேல்முருகன், சரவணன், துணைத் தலைவர் முகிலன், இணை செயலாளர்கள் ஜெயகணேஷ், பூபதி ஆகியோர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அதிமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் திமுக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் பள்ளித்திண்ணல் கிராமத்தில் நடைபெற்றது. கண்டமங்கலம் அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் LK Kannan தலைமை தாங்கினார். தலைமை கழக பேச்சாளர் மணிமேகலை சிறப்புரையாற்றினார். அவர் பேசும்பொழுது திமுகவின் இந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலத்தில் மக்களை மறந்துவிட்டு விலைவாசி கடும் உயர்வு, பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை, பாலியல் குற்றங்கள், கஞ்சா, கள்ளச்சாராய புழக்கங்கள், விவசாயிகளுக்கு எதிரான அரசாகவும் மாணவர்களுக்கு எதிரான அரசாகவும் இந்த திமுக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது நீலக்கண்ணீர் வடித்துக்கொண்டு மக்களோடு நான் உங்களோடு நான் என்று கூறிக்கொண்டு பொம்மை முதல்வர் மக்களை சந்தித்து வருகிறார். இவரது கபட நாடகம் மக்கள் அறிந்து கொண்டுள்ளனர். வரும் தேர்தலில் திமுக படுதோல்வி அடைவது உறுதி. அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் அதிமுக ஆட்சியை Tamilnadu டில் மலர செய்து மக்களுக்கு நல்லாட்சியை வழங்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு மணிமேகலை பேசினார். இந்நிகழ்ச்சியில் தன்னல் கிராம கிளைக்கழக செயலாளர் வெங்கடாஜலபதி, ஊராட்சி மன்ற தலைவர் பத்மநாபன், கிளைக்கழக செயலாளர் செந்தில், அண்ணா தொழிற்சங்கம் மாநில துணை செயலாளர் சண்முகம், பூஞ்சோலை குப்பம் கணக்கிட கழக செயலாளர் திருவேங்கடம், பள்ளித்தென்னல் அண்ணாநகர் கழக செயலாளர் ராஜாமணி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் வீரமுருகன், சந்திரன், ரவிக்குமார், ரவி, வைத்திலிங்கம், CR Ezhumalai, வழக்கறிஞர் முக்கோண முருகன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் தமிழ்மணி துரைக்கண்ணு, ஒன்றிய மகளிரணி மயிலியம்மாள், ஒன்றிய மகளிரணி கிளை செயலாளர் சபிதா வெங்கடாஜலபதி உள்பட திரளாக 500க்கும் அதிகமானோர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு இலவச கண் கண்ணாடிகள் வழங்கும் விழா செல்வகணபதி MP தலைமையில் நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் புதுச்சேரி ஜோதி கண் மருத்துவமனை மூலம் இலவச கண் பரிசோதனை முகாம் 4 கட்டங்களாக நடைபெற்றது. இந்த முகாமில் சுமார் 1000த்திற்கும் அதிகமான பயனாளிகள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். அதில் சுமார் 400 பயனாளிகளுக்கு இன்று புதுச்சேரி லாசுப்பேட்டை சாந்திநகர் அருகில் அமைந்துள்ள அரசு ஊழியர் சமுதாய நலக்கூடத்தில் இலவச கண் கண்ணாடிகள் வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதியின் சொந்த செலவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் BP Ramalingam, முன்னாள் அமைச்சர் காலாப்பேட் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், லாசுப்பேட்டை தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர், நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டு இலவச கண் கண்ணாடிகள் வழங்கினார்கள். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் காவிரி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் காவிரி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி பெருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அம்மன் முதல் நாளில் இந்திராணி அலங்காரத்திலும், இரண்டாம் நாளில் வராகி அலங்காரத்தில், மூன்றாம் நாளில் அன்னபூரணி, நான்காம் நாளில் கஜலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்த நிலையில் நேற்று இரவு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ரூபாய் நோட்டுகளால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு அம்மன் ஐஸ்வர்ய லட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் உழவர்கரை சரவணன் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டார். தொடர்ந்து அவருக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இந்த பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தனது குடும்பத்துடன் இணைந்து புடவை, இனிப்பு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நவராத்திரி விழாவினை அறங்காவலர் குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்ட காவல்துறை திண்டிவனம் காவல் நிலையம் சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞர் கைது, அரை கிலோ கஞ்சா பறிமுதல். திண்டிவனம் NGO colony உழவர் சந்தை அருகே கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின் பேரில் உள்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பிரகாஷ் அவர்களின் மேற்பார்வையில் திண்டிவனம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் செல்வத்துறை ஐயப்பன் மற்றும் காவலர்கள் திண்டிவனம் NGO colony பகுதியில் தீவிர சோதனை மேற்கொண்டதில் அங்கு சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த புதுச்சேரி மாநிலம் மேட்டுப்பாளையம் சாணரப்பேட்டையில் வசிக்கும் ரவி என்பவரின் மகன் சூர்யா என்கிற சங்கர் கணேஷ் வயது 27 என்பவரை பிடித்து சோதனை செய்ததில் கஞ்சா பொட்டலங்கள் வைத்திருந்தது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் கைது செய்து அவரிடமிருந்து சுமார் அரை கிலோ கஞ்சா மற்றும் செல்போன் ஒன்று கைப்பற்றப்பட்டு அந்த இளைஞரை காவல் நிலையம் அழைத்து வந்து வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கும் பாஜகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் பேட்டி. GST சீர்திருத்தத்தால் மக்களிடம் வாங்கும் சக்தி அதிகரிக்கக்கூடும். அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேச்சு. ஆசிரியர்களை அரசு கொத்தடிமைகளாக பயன்படுத்துகிறது. தமிழக அரசு மீது அதிமுக முன்னாள் அமைச்சர் விமர்சனம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.